அள்ளினால் தாமரை மேல் ஆரணங்கி நின் துணைவி மண்ணிலாலாட மடமையில் மெல்லியலால் ஆயிரவேந்த நாகத்தால் தென்பொதுவை வேய பயந்த விளக்கு வாரணமாயிரம் சூழவலம் செய்து நாரண நம்பி நடக்கின்றான் என்றெதிர் பூரண பொற்கூடம் வைத்து பூரம் எங்கும் தோரணம் நாட்டகனா கண்டேன் தோழினான். நாளை வதுவை மனமென்று நாளிட்டு பாலை காமுகு பரிசூடை பந்தற்கீழ் கோளரி மாதவன் கோவிந்தன் என்பானோ காலை புகுதகனா கண்டேன் தோழினான். இந்திரனுள்ளிட்ட தேவர் கூழாம் எல்லாம் வந்திருந்து என்னை மகன் பேசி மந்திரித்து மந்திர கோடி உடுத்தி மணமாலை அந்தரி சூட்ட கணா கண்டேன் தோழினான். திசை தீர்த்தம் கொணர்ந்து நாணி நல்கி பார்ப்பன சிட்டர்கள் பல்லாரெடுத்தேத்தி பூ பூனை கண்ணி புனிதனோடெந்தன்னை காப்பு நான் கட்ட கணா கண்டேன் தோழினான். கதிரொளி தீபம் கலசமுடன் ஏந்தி சதிரில மங்கையர் தாமந்தெதிர்கொள்ள மதுரையார் மன்னன் அடிநீலை தொட்டெங்கும் அதிர புகுத கணா கண்டேன் தோழினான். மேளம் கொட்ட பரிசங்கம் நின்றுத முத்துடை தாமம் நிறை தாழ்ந்த பந்தற்கு மைத்தூண நம்பி மதுசூதன் வந்தன்னை கைத்தலம் பற்ற கண்டேன் தோழினான்.
வாய் நல்லார்
நல்ல மறையோதி மந்திரத்தால் பாசிலை நாணல் படுத்தி பருதி வைத்து காய்ச்சின மகளிர் அண்ணானின் கைப்பற்றி தீவலம் செய்ய கண்டேன் தோழினான். இமைக்கும் ஏழு பிறவிக்கும் பத்தாவான் நம்ம உடையவன் நாராயணன் நம்பி செமையுடைய திரு கையால் தாள் பற்றி அம்பி மீதி ககனா கண்டேன் தோழினான். வால்முகத்து என்னை மாத்தாம் வந்துட்டு எரிமுகம் பாரித்து என்னை முன்னே நிறுத்தி அறிமுகன சூதன் கைமேலன் கை வைத்து பொறிமுகம் தட்டகனா கண்டேன் தோழினான். அப்பி குளி சாந்த மட்டித்து மங்கள வீதி பலம் செய்து மணநீர் அங்கு அவனோடு உடன் சென்றாங்க மேல் மஞ்சனமா கனா கண்டேன் தோழினான். ஆயனுக்காக தான் கண்ட கனாவினை வேயர் புகழ்வில்லி புத்தூர் கொன் கோதை சொல் தூய தமிழ் மாலை இறைந்தும் வல்லவர் ஆயுனேன் மக்களை பெற்று மகிழ்வரே. அந்நிலோகமுலோனு கண்ண தள்ளிய.